அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். ஒரு சந்தோஷமான செய்தியை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில். என்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்பிரிச்சுவல் மீட் வந்து ஆன்மீக சந்திப்புங்கிறது வந்து கோயம்புத்தூரில் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நிகழ்ந்தது. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இரண்டாவது ஆன்மீக சந்திப்பு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் பதினாறாம் தேதி பாண்டிச்சேரியில் நடந்தது. பாண்டிச்சேரியை சேர்ந்த என்னுடைய சப்ஸ்கிரைபர் திரு சக்திவேல் அவர்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சார், நாங்கள் ஒரு ஃபேமிலியாக இருக்கிறோம், ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கோம். நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில் நிறைய சோகங்கள் இருக்குது, நிறைய கேள்விகள் இருக்குது, எங்களுக்கு தேடல்கள் இருக்குது, ஆன்மீகம் சம்மந்தமாக, கடவுள் சம்மந்தமாக, பிரபஞ்சம் சம்மந்தமாக, மனிதர்கள் சமூகம், இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. இதை எங்களுக்கு கிளியர் பண்ண முடியுமா? உங்களை நீங்கள் கற்றுக்கிட்ட அந்த வேதங்கள் மற்றும் உபதேசங்களை நீங்கள் சொல்ல முடியுமா எங்களுக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கட்டாயம் நான் வர்றேன் அப்படின்னு ஒன்று. இதற்கு ஏதேனும் நான் தொகை தர வேண்டுமான்னு சொன்னோன்னே, இல்லை, நான் எந்த பிரதிபலன் பாராமல் தான் நான் வர்றேன். நான் நீங்கள் அதை அதனால் ஐயோ நம்ம இவர் கூப்பிட்டோன்னா நமக்கு ஏதாவது செலவாகுமோன்னு நீங்கள் வந்து சந்தேக சங்கோஜம் எதுவும் பட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதன்படி அவர் அழைப்பதன் பேரில் நான் பாண்டிச்சேரி போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை ம நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆன எங்களுடைய நாலேகாலுக்கு ஸ்டார்ட் ஆன எங்களுடைய செஷன் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மூணு மணி மூன்றரை மணி நேரம் போச்சு. ஒரு நாற்பது கேள்விகளுக்கு பக்கத்தில் கேட்டிருந்தாங்க. நான் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ரெக்கார்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுச்சுன்னா, இந்த செஷன் பொறுத்த வரைக்கும் இது ஒரு குடும்ப நிகழ்வாகவே நீ எடுத்துக்கோ, இதை வந்து ரெக்கார்ட் பண்ண கேள்விகளை வந்து நீ அப்லோட் பண்ண வேண்டாம். ஏன்னா எந்த பிரதிபலன் பாராமல் நீ செய்யணும் அப்படிங்கிறதுனால நீ இப்படியெல்லாம் போய் மீட் பண்ணி நம்ம ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து upload video upload YouTube video upload பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் கூட வேண்டாம். உன்னுடைய எண்ணம் என்பது மக்களுக்கு ஆன்மீக விழிப்புணர்வை தருவது, மக்களுக்கு தெளிவை தருவது, அவங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் பிரதிபலன் பாராமல் அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுன்றது தான் உன்னுடைய தர்மம். அந்த தர்மத்தை நீ தொடர்ந்து செய். அதில் அவங்க விருப்பப்பட்டு தர்றாங்கன்னா அது வேறு விஷயம். ஆனால் நீ எந்த பிரதிபலன் பாராமல் செய்யறதுனால இந்த பாண்டிச்சேரி வீடியோ கூட நீ அப்லோட் பண்ண வேண்டாம். இதை நீ உன்னுடைய ரெஃபரன்ஸ்க்காக வச்சுக்கோ. அவங்களுக்கு உதவி செய்தது மகிழ்ச்சி. பட் அவங்க வந்து இந்த செஷனில் என்ன எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்ற ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ வேணால் நீ போடு அப்படின்னு சொன்னாங்க.
வணக்கம், என்னுடைய பேர் சக்திவேல். பாண்டிச்சேரி இன்றைக்கி ஐயா வந்திருந்தாங்க, ரகு சார் வந்திருந்தாங்க. கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டு காலமாக நான் இந்த சாரோட வீடியோவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். மரணம் சம்பந்தமான வீடியோக்கள், ஆன்மீக சம்பந்தமான, சில பேர் ஏன் ஏமாறுறாங்க, நிறைய தினசரி ஷார்ட்ஸாகவும் போடுவாங்க, வீடியோ போடுவாங்க. எந்த வீடியோ மிஸ் பண்ணுறதில்ல, முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீடியோவும் பார்த்துறது. அதே சமயத்தில் அவரை நேரில் பார்த்து ஏதாவது உபதேசம் கேட்க முடியுமா அப்படின்ட்டு எனக்கு அப்போலேருந்து ஒரு ஆர்வம். அதுக்குண்டான வாய்ப்பும் வழியும் இல்லாமலே இருந்தது. இடையில ஒரு ஒரு மாதமாக இந்த மாதிரி ஆன்மீகத்தை வெளியில் தேவைப்பட்டவங்களுக்கு உபதேசங்கள் செய்கிறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் ரகு சாரை கான்டாக்ட் பண்ணேன். அவங்க உடனே வரேன்னு ஒத்துக்கிட்டாங்க. எந்த ஒரு தடையும் இல்லாமல் வந்தாங்க. வீட்டில் ஒரு பத்து பேர், என்னுடைய குடும்ப உறவினர்கள், நண்பர்கள்லாம் இருந்தாங்க. அனைவருக்கும் உபதேசமும் சிறப்பான முறையில் மிகுந்த சிரமத்தில் இருந்து கஷ்டத்தில் இருந்து எது தேவையோ அதை தேவையான கேள்விகள் கேட்கும்போது அவங்களுக்கு தேவையான பதில் கண்டிப்பாக கிடச்சிருக்கு. எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி ரகு சாருக்கு, ரொம்ப நன்றி. அவருடைய ஆன்மீக வளர்ச்சி மேலும் மேலும் எல்லாருக்கும் பயன்பெறணும். வணக்கம்.
ஐயாவினுடைய நிகழ்ச்சி வந்து மிக அற்புதமாக இருந்தது. அப்புறம் ஆன்மீகம் நான் வேறு என்ன நினச்சேன்னா, ஐயா மாலை இது போட்டுட்டு இந்த செவ்வாடை போட்டுட்டு அப்படி வருவீங்கன்னு தான் உண்மையிலே நினச்சேன் ஐயா. இவன் வேறு சாமி சாமின்னு சொல்லிட்டு இருந்தான். ஐயா ஐயா என்ன சொல்லிருந்தானா, நானும் அப்படி தான் நினச்சேன். இப்போ நேரில் பார்த்தப்போ ஒரு பார்த்தோன்னே எனக்கு ஒரு தெளிவு கிடச்சி போச்சு. அவங்கள பார்த்தோன்னே நிகழ்ச்சி நல்லா இருந்தது. இந்த மூட நம்பிக்கையை ஒழிக்கிறது எப்படின்னா அதை பற்றி நல்லா கருத்து பண்ணீங்க. மக்களுக்கு பயனுள்ளதாக அமையட்டும். வாழ்த்துக்கள். நன்றி ஐயா.
ஐயாவோட ஆன்மீக சொற்பொழிவு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையான ஆன்மீகம் அப்படின்னா இப்போது அதை எப்படின்றத நல்லா சின்ன பொண்ணுக்கு கூட தெரிகிற அளவுக்கு எளிமையாக தெளிவுபடுத்திட்டாங்க ஐயா. ஆன்மீகம்னா இதுதான், தன்னைத்தானே அறிதல். இது வரைக்கும் நான் நிறைய சேனலில் பார்த்துருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். பட் இன்றைக்கி உண்மையிலே எனக்கு ஒரு நான் தெளிவடைஞ்சிருக்கிறேன். இதுக்கு அந்தளவுக்கு ஐயா வந்து எளிமையாக அவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இது எல்லாருக்கும் இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து ஐயா மூலிமா சென்றடைஞ்சால் நல்லா பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஐயா உங்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ எளிமையாக வந்து எல்லாருக்கும் புரியும் வகையில் எல்லாருக்கும் நல்லா சொன்னீங்க. மனுஷனுக்கு முக்கியம் முதல்ல எதில் ஆர்வம் இருக்கோ அதில் வந்து சந்தோஷமாக அதில் செயல்பட்டால் நன்மை அடையலாம். எந்த குழப்பமும் இல்லாமல் எல்லா தெளிவாகவும் முடிவெடுத்து சிந்திக்கலாம், செயல்படலாம்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இந்த வகுப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
ஐயா வணக்கங்க ஐயா. உங்களோட உரை வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. அதாவது நிஜமாகவே அடுத்து எப்படி இருக்கோ என்ன அப்படின்ட்டு ரொம்ப குழம்பி போயிருந்தோம். உண்மையாகவே ஒரு தெளிவு இருந்துச்சு. சந்தோஷம் அப்படின்றதெல்லாம் தொலைச்சிட்டு இருந்த ஒரு இதில் வாழ்க்கையில் சந்தோஷத்தை இது பண்ணுங்கள், அவங்கள புரிஞ்சுக்குங்க அப்படின்னு நிறைய விஷயம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுங்க. ஒரு ஆன்மீக சொற்பொழிவு அப்படின்றத விட நாங்கள் தெளிவடைஞ்சோம் அப்படின்னு சொல்கிறதுல ரொம்ப ஒரு இதுவாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க ஐயா.
எனக்கு வந்து நிறையா கேள்வி இருந்துச்சு. நான் எனக்கு தெரிஞ்சதை கேட்டேன். அப்புறம் வந்து அப்பா அவங்க அவங்களாம் கேட்டாங்க. அதிலே எனக்கு பாதி புரிஞ்சிடுச்சு. முக்கால்வாசி அவர் சொன்னதில் எனக்கு வந்து நான் நிறையா நாள் யோசிச்சிருந்துருக்கேன். இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி என்ன நடந்தால் அந்த மாதிரி நானே நான் யோசிச்சிருக்கேன். அதுக்கு எல்லாம் கேள்விக்கு பதில் கிடச்ச மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு.
என்ன கேள்விகள் யோசிச்சிருக்க?
நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கடவுள் இருந்திருக்காங்களா, நம்மளுக்குள்ள தான் கடவுள் உண்மையாலுமே இருக்கிறாங்களா, அப்புறம் வந்து நம்ம நல்லது செஞ்சால் உண்மையாலுமே நல்லது நடக்குமா, அப்புறம் கர்மா, அதை பற்றிலாம் வந்து கேள்வி கேட்டாங்க. அதில் எனக்கும் கொஞ்சம் கேள்விலாம் இருந்துச்சு. அதில் நீங்கள் சொன்னதில் எனக்கு லைட்டாக தெளிவும் கிடச்சிருக்கு.
எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருந்தது. அதை வந்து கிளியர் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இல்லாமல் என் டவுட் இல்லாமல் மற்றவங்க டவுட்டையும் கிளியர் பண்ணது எனக்கு நிறையா தெரிஞ்சுது. அதுவும் இல்லாமல் நல்லா புரிஞ்சுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
என் பேர் கிருத்திகா. நான் வந்து இங்கே இந்த அங்கிள் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு அப்பா உங்களை வந்து கூப்பிட்டு வரேன்னு சொல்லும்போது நான் வந்து ஓகே சம்திங் லைக் இந்த மாதிரி இது செ- இதெல்லாம் செஞ்சால் இப்படி இப்படி இருக்கலாம் அப்படி சொல்லிட்டு எப்படி வந்து நல்லா இருக்கணும், மற்ற சாமியார் மாதிரி இதெல்லாம் பண்ணுங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு தான் நினச்சேன். பட் இது ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதுலேருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, கஷ்டமோ எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும். கஷ்டப்படுறதுனால எதுவும் மாற போடுறதில்ல. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் வந்து எது நினச்சும் ஃபீல் பண்ணாமல் நம்ம சந்தோஷமாக நம்ம இருக்கிற மாதிரியே இருந்தால் எல்லாம் நல்லாயிருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாண்டிச்சேரியில் ஒரு கலந்துரையாடல். ஐயா என்னை கூப்பிட்ருந்தாங்க. அவங்களோட ஒரு ஃபேமிலி மெம்பராக நான் போய் ஒரு பத்து பேர் இருந்தாங்க வீட்டில். ஆக்சுவலி கேள்வின்னா எப்படின்னா நான்கு மணி நேரம் கேள்வி, ஒரு மூணு நாலு மணி நேரம் இருக்கும் இல்லைங்க, இருக்கும்,
நாலரை மணிக்கு ஆரம்பித்து ஏழரை மணிக்கு மேலே தான் முடிஞ்சது.
முடிஞ்சது. அப்போது கேள்வினா ஒரு ஐம்பது கேள்விக்கு இருக்கும். பட் என்னோடய இன்ட்யூஷன் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த இதெல்லாம் வந்து ஒரு குடும்ப நண்பர்களோட நீ கலந்துரையாடல் செஞ்சு தான் நீ வச்சுக்கோ, அதை நீ போடாத. பட் அவங்க வந்து என்ன தெளிவை அடைந்தார்கள் என்பதை மட்டும் நீ போடு அப்படின்னு சொன்னாங்க. There could be some reasons. அதனால் வந்து இந்த பாண்டிச்சேரி மீட்டில் வந்து அவங்க என்னென்ன கேள்விகள் கேட்டாங்களோ அதையெல்லாம் நான் வந்து அப்லோட் பண்ணாமல் அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்கன்றதை மட்டும் நான் போட போகிறேன். There has to be some reason. அதனால தான் என்னோடய இன்ட்யூஷன் அப்படி சொல்லியிருக்கு. பட் ஆனால் உண்மையிலேயே அவர்கள் கேட்ட கேள்விங்கிறது வந்து மனித வாழ்க்கை பற்றி, நிம்மதியை பற்றி, மகிழ்ச்சி உண்டாக்குவதை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி, கோயில் வழிபாடு, இது எல்லாத்த பற்றியும் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அனைத்து கேள்விகளுக்கும் வந்து என்னாலான பதிலை நான் சொல்லிட்டேன். அனைவரும் வந்து ஒரு தெளிவை நோக்கி நகர்வா நகர்வார்கள் இனிமேல் அப்படின்னு நான் உண்மையை நம்புகிறேன். உண்மையிலேயே எனக்கு ம மகிழ்ச்சி. ஐயா கூப்பிட்டாங்க, நானும் ஃப்ரீயாக இருந்தேன். எனக்கு பாண்டிச்சேரியில் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. பட் அவங்கள யாரையுமே நான் கூப்பிட முடியாத காரணம் காரணம் என்னென்னா, இது ஒரு அவங்களுக்குள்ள ஒரு குடும்ப நிகழ்வாக இருக்கிறதுனால அதில் நான் மற்றவங்களை இன்க்ளூட் பண்ண முடியல, அதுக்கு உண்டான நேரமும் இல்லை. பட் அது எதுவும் கோவிச்சுக்க வேண்டாம். ஸோ நிச்சயமாக உங்களுடைய இல்லத்திற்கு இது மாதிரி ஒரு ஆன்மீக குழுவாக இருந்தீங்க, ஒரு அஞ்சு பேர் பத்து பேராக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகள் இருக்கும் பட்சத்தில், தேடல் இருக்கும் பட்சத்தில், நிறைய தெளிவு தேவைங்கிற பட்சத்தில் என்னால் முடிந்த உதவியை நான் நிச்சயமாக நான் செய்வேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு அப்படி விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கே என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப் வழியாக வீடியோ கால் வழியாகவும் என்கிட்ட பேசலாம். நீங்கள் வந்து வெளியூரில் இருக்கீங்க, இல்லைன்னா ஒரு நம்பர் ரெண்டு நம்பராக இருக்கீங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் உங்களோட கேள்விகளை ஒரு வீடியோ சேட் மூலமாக கேட்கலாம். So thank you very much and be excited. ஆர்வம் உற்சாகமாக இருங்கள். Thank you. So கேள்வி கேட்ட சின்ன குழந்தையிலேருந்து பெரியவர்கள் வரைக்கும் வந்து என்னுடைய இன்ட்ராக்ஷன் எப்படி இருந்ததுன்ற அந்த வீடியோவை நான் உங்களுக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணுறேன். மிகுந்த மகிழ்ச்சி. திரு சக்திவேல் அவர்களுக்கு என்னுடைய மகிழ்ச்சியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து ஆன்மீகம் கற்றுக்கொள்ள வேண்டும், நிறைய கேள்விகள் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது, எனக்கு தேடல் இருக்குது, நான் ஆன்மீகம் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன், நான் எப்படி என் வாழ்க்கையை மாற்றுறது, இப்படி நிறைய சமூகம் சார்ந்த கேள்வி, மனிதன் தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை சம்பந்தமான கேள்வி, இது எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஞானம், நான் கற்றுக்கொண்ட வேதம் மற்றும் ஒன்பது உபதேசங்களையும் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கே வந்து நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு ஆன்மீக குழுவாக இருக்கிறீங்க, ஒரு அஞ்சு பேர் பத்து பேர்னால் உங்கள் இடத்துக்கே நான் வந்து கற்றுக் கொடுக்குறேன். இதுவே நீங்கள் ஒரு நபர் ரெண்டு நபராக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக என்கிட்ட ஒரு வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலமாக வரலாம். நீங்கள் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம், சந்தேகங்களை கேட்கலாம். அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதை ரெக்கார்ட் பண்ணி நான் வந்து யூடியூப்பில் நான் போ போட ட்ரை பண்ணுவேன். அது உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமாக இருக்காது நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுடைய கேள்வி என்பது மற்றவர்களுடைய கேள்வியாகவும் இருக்கலாங்கும் போது அது சென்றடைய வேண்டும், சரிங்களா? ஸோ என்னாலான சமூக மாற்றத்தை எந்த பிரதிபலனும் பாராமல் ஒரு சின்ன சுயம்பு போல் இருந்து நான் எனக்கு உண்டான வேலைகளை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். யார் பலன் பெறுகிறார்களோ அவர்கள் பலன் பெறட்டும் அப்படிங்கிறது மட்டும்தான். யார் மாற்றத்திற்கு தயாரோ, என்ன நான் கொடுக்க கற்றுக் கொடுக்கின்ற ஆன்மீகத்தை நோக்கி யார் வர்றாங்களோ அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு எந்த சங்கடமும் எனக்கு கிடையாது. இதுவே தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் இருக்குது, ஆலோசனைகள் இருக்குன்னா அதுக்கு நீங்கள் கட்டணம் செலுத்தி தான் எங்கள்கிட்ட counseling புக் பண்ணோம். ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகள் இல்லைன்னா பொதுவான உங்களோட வாழ்க்கை சம்பந்தமான கேள்வி, தனிப்பட்ட நிகழ்வுகளை குறித்து இல்லைனாலும் பொதுவான வாழ்க்கை சம்பந்தமாக ஏன் எனக்கு இப்படி ஒரு கணவன் அமைஞ்சார் அப்படி எல்லாம் கேள்வி இருந்ததுன்னா தாராளமாக அதுக்கு எந்த பிரதிபலன் பாராமல் உங்களுக்கு வந்து நான் உதவ தயார். இப்போ இந்த வீடியோவில் என்னுடைய பாண்டிச்சேரி சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எப்படி ஃபீல் பண்ணாங்கன்ற நீங்கள் வீடியோ பாருங்கள். கூடிய விரைவில் உங்களுக்கு உங் நம்ம அது அநே அநேக இடங்களுக்கு நான் செல்ல உள்ளேன். யார் வந்து என்னை கூப்பிட்றாங்களோ நிச்சயம் ஒரு குறிப்பிட்ட நாளில் அலாட் பண்ணி நான் அவங்கள போய் என் நான் கற்றுக்கொண்ட அந்த ஞானத்தை நான் உபதேசிக்க தயாராக இருக்கேன், சரிங்களா? So thank you very much for your time.